கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ரீலங்கா நல்லாத்தான் இருக்குது. தண்ணியல் ஓடுறேன்னு சொன்னாங்க, தண்ணியும் ஓடிக்கொண்டிருக்கு. எல்லாம் தண்ணியெல்லாம் எல்லாம் டூ மச்சா போய் கொண்டிருக்குன்னு எல்லாம் ஓகே தான். சொன்னவங்க சொன்னதான், டிவியில் காட்டினதெல்லாம் ஓகே தான். அது சரி, இந்த குஞ்சி வந்து எங்கே போனா தெரியாதுன்னு அடியேன்னு அடிச்சு நான் டெலிஃபோன். அவர் வந்து சரியான டைமை பேஸ் பண்ணிட்டார். எங்கே நிற்கிறாரு தெரியாதுன்னு. எதுக்கும் ஒரு கோல் ஒன்று போட்டு பார்ப்போம். அவன் கோல் எடுக்கான், அவன் செவிடன், அவன் என்ன செய்யறான்னு பார்ப்போம். எதுக்கும் பார்ப்போம். அந்த இதுக்கெல்லாம் படரைக்கெல்லாம் நிற்பான். எஸ், ஹலோ கொஞ்சம் கொஞ்சம் அவனுக்கு காதும் கேளாது, இருக்கும் கிட்ட போய் கேட்பான். கொஞ்சம் அப்படி how are you, எப்படி சோமா, எப்படி சோமா இருக்கிறியா?
மச்சான் எப்படி வெளிநாட்டு இருந்து வந்து?
ஓ வந்து வெளிநாட்டிலே வந்து நான் உன்னை தேடி அலைஞ்சு எவ்வளோ கஷ்டப்படுத்தினான். ஆனா டைம் வந்து வேஸ்ட் பண்ணிட்டேன். I don't like this one. நீ சொன்ன வார்த்தையை தவற விட்டான். சுகமா இருக்கிறியா?
டேய் ஏதோ சொல்றேடா, ஒன்றும் விளங்க இல்லை.
உனக்கு காது பிள்ளை என்று சொல்லித்தான் உனக்கு நான் சொன்ன நீ தான் எப்படி சுகமா இருக்கிறியான்னு கேட்கிற.
நான் சும்மா தான் இங்க வந்தான் இருக்க. என்னது, நான் பீடியெல்லாம் குடிக்கிறேன்டா பாப்ப.
சுகமா இருக்கிறியான்னு கேட்டான்டா.
அட சுகமா இருக்கிறோ, நான் நல்ல நான் நல்ல சுகமா நல்ல சுகம் மச்சான்.
ஆ ஆ ஆ
இப்ப வெள்ளை இப்ப இருக்குடாப்பா, பாடுறாப்பா.
இங்க பார்க்க தெரியுங்களா, கொஞ்சம் தண்ணி எல்லாம் ஓடிக்கொண்டிருக்குன்னு. டூ மச்சா டூ மச் இதெல்லாம் லைக் that.
ஒரு இடம் வீடு
இதெல்லாம் நம்ம ஹெல்ப் பண்ணணும்னு.
வீடு வாசப்படியெல்லாம் இருக்க இயலாது, அதனால நான் பெஞ்சில வந்திருக்கிறேன்.
ஓ ஓ ஓ பெண்கள் ஓகே, நீ ஓகே, இது இரு கவனம் என்ன, இதுல வந்து குளிர்கள் அதுல டேஞ்சர். இந்த இந்த சைட் வந்து இருக்கக்கூடாதுன்னு. இரு இரு இரு
அது சரி, எப்ப வந்த நீங்க?
லூசா செவிடா, ரெண்டு நாளைக்கு மேலே வந்துட்டேன். இப்ப சொன்னான்.
எங்க?
ஹலோ, ரெண்டு நாளைக்கு முதல்ல வந்துட்டேன்டா.
ஆ ரெண்டு நாளே போறியோடாப்பா?
ரெண்டு நாளைக்கு முதல்ல இங்க வந்துட்டேன்.
ஆ தலைமுறை வெட்ட போறியோ?
அட லூசா, இவனோட படுற பாடு, இந்த செவிடனோட நான் படுற பாடு. தலைமுடி வெட்டு இல்லடா, உன்னை பார்க்க வந்தனா.
ஓ தொப்பி நல்ல வடிவா இருக்குடாப்பா, தொப்பி நல்ல வடிவா இருக்கு.
தொப்பியா? ஐயோ ஐயோ, நான் படுற பாடு இவனோட. எதுக்கு நான் ஒரு விஷயம் சொல்லுவா, செவிட்டு டாக்டர்கிட்ட கொண்டு காட்டுக்கணும் காட்டவா?
என்னது
காது கேட்கிற டாக்டர் இருக்கிறார் இல்லையா, காது கேட்கிற டாக்டர்.
காது தோடு கூட போறியோ?
ஐயோ, இவனோட பெரிய படுற பாடுற எப்படிதான் எல்லாம் சமாளிக்கிறான். டெலிஃபோன் அடிச்சு காய்ச்சாலும் நீ கதைக்க மாட்டான். ம் டெலிஃபோன் அடிச்சாலும் உன்னோட படுற பாடு அங்க எவ்வளவு காசு டெலிஃபோன் தெரியும் தான். தமிழ்நாட்டில இருந்து செல்வன் எடுத்தா உன்னோட படுற பாடு பெரிய பாடுறாப்பா. அதை விட்டு போட்டு எப்படி இப்ப இதுகள் தெரியுதா?
ஓ, கண்ணாடி நல்ல வடிவா இருக்குடாப்பா.
கண்ணாடி
கண்ணோட அந்த நீ வெளிநாட்டுல இருந்த நீ கண்ணாடி நல்ல வடிவா தான் விடுவேன்.
கண் பிரச்சனை, உனக்கு காது பிரச்சனை, எனக்கு கண் பிரச்சனை.
அடே உனக்கு கண்ணுல பிரச்சனையோடா?
ஓ, கண்ணுக்குள்ள பிரச்சனை, உனக்கு காதுக்குள்ள பிரச்சனை.
ஆ ஓடா, உனக்கு கண்ணுல பிரச்சனையோ?
ஓ, இங்க போட் போகுது, போட் எல்லாம் போகுது.
ஆ இதால போவோம்,
ஓ, போட் போகுது, அங்க பாருங்க.
இதால போக போறியோடா?
ஓ, இதால போகும், இந்த போட்டுல போகும்.
என்னடாப்பா இதால போவோம் பா. போறியோடாப்பா தண்ணிக்கு?
இல்ல இல்ல இல்ல, போட்டுல போட்டுல போகும்.
ஆ என்ன இது விசுக்கி விசுக்கி போக போறியா அதுக்குள்ள?
ஓ ஓ போகும் என்ன. ஐயோ, நாம் படுற பாடு இந்த ஆளோட
இவன் என்ன சொல்றான் விளங்கிடாப்பா நீ சொல்றோண்டும்.
எதுக்கு இங்க போ?
ஆ
இந்த பாப்போம் ஏதாவது உண்டு. இது இது இருக்கா போடு பாப்போம் காதுக்குள்ள. இது வெளிநாட்டுல பாவிக்கிறது, காது சரியா ஆக்கல்ல. இது மாமியை கொண்டு வந்தது. ஒரு வாரம் வேலை செய்யணும் பாப்போம்.
ஆ சரி சரி சரி, வேற எதுவும் கொண்டு வந்துடுவாப்பா.
வேற எதுவும் கொண்டு வர பிரச்சனை இல்லை. இது வேலை செய்யணும் பாரு. சுகமா இருக்கிறியா?
என்னடா இது?
இது ஒரு அமத்தன். இது வந்து சேஃப்டி மிஷின். காதுக்குள்ள வைக்கிறது. இந்த இதுக்குள்ள வை, இதுக்குள்ள வைக்க. கேக்குதா?
சரி வடிவா கேக்குறாப்பா. என்ன அது, என்ன என்னடாப்பா இது, என்ன பெரிய?
அது அதுதான்டா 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 நீ ஒருக்க சொன்னீங்க எனக்கு காது கொஞ்சம் பிரச்சனை இருக்குன்னு.
ஓ
அதுக்காக தான் நான் கொண்டு வந்தேன்.
அடே நல்ல இதுடாப்பா, நல்ல மெஷின்.
இது இந்த மாமி தான் கொண்டு வந்தேன்.
ஆ மாமிக்கியா?
இப்ப ஓ, அப்ப தச்ச உனக்கு இந்த பிரச்சனை தானே. அப்ப அதால வந்து இப்ப நான் இப்ப தந்திருக்கு, இப்ப வேலை செய்தானே.
ஓ ஓ நல்லா கேக்குறாப்பா மச்சான்.
ஓ, இப்ப இந்த கடலெல்லாம் அடிச்சு கொண்டு ஓ இங்க காட்டினேன் தண்ணியில போட்டுல ஒருக்கா போகும், சுத்தி பாப்பமே.
மச்சான் என்ன நீ சொன்ன நீ உடைய ஏதோ இந்த காட்டி காட்டி சொன்ன. அடையா போட்டுல ஓமுடாப்பா, போட்டு ரானடாப்பா.
போண்டா வேற ஓ போய் ஒரு இங்கே பண்ணுவோமே போய்.
நீ எப்ப வருவா அப்ப போக மட்டும் தான் நான் காத்து கொண்டு. ஓ நிச்சயமா போய் அங்க போய் அங்க மீனை கீனை பிடிச்சி
ஆ ஆ இங்க பாத்தியா இப்ப கேக்குதானே?
ஓமுடாப்பா. என்னடாப்பா இது அதிசய சாமான்றாப்பா.
இது சாப்பா மாமிக்கு, இந்த மாமிக்கு வந்து சுற்றியான பிரச்சனை. அவன் வந்து மச்ச மருமகனோட பேய் பிரச்சனை, காது கேட்க ஐயோ அவன் சொன்னான் இந்த மாமிக்கு ஏதாவது ஒன்று மருந்து வந்து அங்கிருந்து மருந்து போட்டு எல்லாம் சரி வரல, ஒரு மிஷினை கொண்டு வாங்க.
ஆ ஓ ஓ சரி வரையிற. ஓ ஓ
அப்ப நான் டாக்டர்கிட்ட காய்ச்சி தான் கொண்டு வந்தேன்.
ஆ ஆ ஓமடாப்பா.
இப்ப ஓகே தானே?
ஆனா நீ இருந்தாலும்டாப்பா மாமின்ட்டு என்றாடாப்பா எனக்கு என்னத்து கொண்டு வந்து நீ இல்ல நீ வையடா.
நான் இப்ப பாவியன் போக மட்டும் இல்ல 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 போக மட்டும் பாவியன்.
என்ன சொல்றாடாப்பா?
இதை போடுறா, இதுக்கு நான் போக மட்டும் இதை பாவிரா.
ஆ இத போக மட்டும் பாவிக்க சொல்றியோ?
ஓ அப்புறம் நான் போகும் பொழுது மாமிட்ட கொடுத்துட்டு போறேன்.
இருந்தாலும் மாமி இது இல்லடாப்பா, நீ மாமிட்டே கொண்டே குடுறா. நீ
சரியா? இவனோட பெரிய பிரச்சனை இல்லை. அப்ப எத்தனை பிள்ளை உனக்கு?
பிள்ளையாருக்கு தான் போக போறணும்.
ஐயோ துறைவான், எத்தனை பிள்ளைகள், எத்தனை பிள்ளைகள்?
சமைச்செல்லாம் வீட்டை அங்க வச்சுதான் வந்து நான் வாடா சாப்பிடுவோம்.
ஐயோ இவனோட பெரிய பிரச்சனை என்னன்னு சமாளிக்கிறது இல்லாம கிடக்கு. நீ இதுக்கும் இதை நீ இதை வை, இதை ஒரு வச்சுக்கொள். நாங்கள் இதை நான் நிக்க மட்டும் இதை பாவி இந்த மிஷினை.
அடே இது மாமின்டியாடாப்பா வை, நீ மாமின்ட கொண்டு அங்க குடு மாமிக்கு.
அப்ப இருக்க வா, இருக்க போம், இதால இருக்க ரவுண்ட் வருவோமா?
இதாலே போக போற.
இதால போமே, தண்ணியை பார்ப்போமே, இந்த தண்ணிகள் இதுகள் போட்டுகள் இதெல்லாம் இருக்க ஒரு கட்டி பார்ப்போமே இந்த மாதிரி.
அடே தண்ணிக்குள்ள குளிக்கிறாடாப்பா, குளிரடாப்பா. இப்ப
தண்ணிக்குதானே குளிக்கிறதா, வேற எங்கேயும் குளிக்கிறதா?
வா வீட்டை வா, சம சமைச்சு வச்சிருக்கேன்னு சாப்பிடுவோம் வா. ஒடும்படாப்பா.
அது சரி, அது சாப்பாடு பிரச்சனை இல்லை மச்சான். நான் வந்து ரெஸ்டாரண்ட்லாம் சாப்பிட்றேன் நான், not like இதுல இருந்து. உனக்கு ஒரு ப்ரெசன்ட் ஒன்று கொண்டு நான்
என்ன சனவே இல்லையா நீ சாப்பிடுற? நீ
ரெஸ்டாரண்ட்ல ஹோட்டல்ல சாப்பிட்றேன், ஹோட்டல்ல
என்ன கொட்டையில எல்லாம் கொண்டு வந்துருக்கியோ?
ஹோட்டல்ல சாப்பிட போறேன்.
ஆனா என் கணக்க கொட்டையெல்லாம் கொண்டு வந்துருக்கியோ?
ஆ இதுல இந்த உனக்கு இந்த இது கொண்டு வந்திருக்கேன், இந்த இது இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு, இது வந்து அங்க இதுக்கு போடுறது எல்லாம் கொண்டு வந்திருக்கேன். இதை கொண்ட வீட்டை கொண்டு போய், ஓ இதை வீட்டை கொண்டு போய், இதை வெளிநாட்டிலிருந்து உனக்கு கொண்டு வந்து நான்.
தள்ளுற நான் வெளியில வாரேன். அடே மச்சான் டேய் நன்றியடா.
ம் ம் ஆ ஆ அதை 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 செய்வேன்.
நண்பேண்டா நீ, நீ நண்பேண்டா, நீ என்ற நண்பேண்டா.
நான் வந்து நான் தெரியும் தானே எதுக்கும் நீ இதை வரைக்கும் வச்சுக்கொள்ளண்டாப்பா ஒரு கிழமைக்கு இந்த மிஷினை.
டேய் இது மாமிண்டியாடா, நீ கொண்டு போடாப்பா.
சரி வா,
நீ அது அடுத்த முறை என்ன கொண்டு வந்ததா?
சரி வா, இதுக்குள்ள பாப்போம். இங்கே வா, இங்கே வா, இங்கே என்ன நடக்கும், இங்கே வா பாப்போம் வா.
அது அது சரிடா மச்சான். என்ன மாதிரி எப்ப விழிக்கிற நாட்டுக்கு?
நான் நிற்பேன், நான் நிற்பேன். ஒரு மாசம் லீவ்ல வந்தேன். ஒரு மாசம் ஒரு மாசம் லீவ்ல வந்தேனாண்டா.
என்னது?
ஒரு மாசம் லீவுல வந்த நான்
ஆ ஊரெல்லாம் சுத்தி பார்க்க போறியோ? ஆ பார் பார் பார். அது நல்ல விஷயம்டாப்பா, ஊர் நூல் சுத்தி பார்க்கணும். வந்த நீ சுத்தி.
கொஞ்சம் ஒரு மாசம் லீவுல வந்து நான் கேக்குதா?
ஓ இப்ப ஒரு மாதம் லீவ்ல வந்து ஆறு.
ஆ இடக்கடை இதை எடுத்து காட்டணும் போல உனக்கு.
ஓ ஓ அது பிரச்சனை இல்லை. இருந்தாலும் அடே இது மாமின்டா கொண்டு
ஆ சரியா சரியா. அது மாமி பிரச்சனை இல்லை, மாமி கொடுக்கலாம் பிரச்சனை இல்லை. இங்க பாருங்க, நீ இதுக்குள்ள தண்ணிகள் இதுகள் போட்டுகள் எல்லாம் என்ன போட்டு எங்க மீனெல்லாம் பிடிக்கிறாங்க, எல்லாம் பிடிக்கிறாங்க, இங்க கார்லாம் நிற்கிது.
அந்த மாதிரி அங்க மீன் எல்லாம் பிடிக்கிறாங்க. ஓ ஓ ஓ அதெல்லாம் நீங்க ஓ ஓ ஓ ஓ இப்ப கேக்குது நான்.
அப்ப நாம நம்ம ஒன்று செய்வோம். கேக்குதா? ஆஹ் இப்ப நான் வச்சிருக்கேன் பக்கத்துல.
ஓ
அப்ப நாங்க ஒரு நாளைக்கு இல்லை நாலண்டைக்கு நான் பாருங்க வீட்டை.
சரி. ஓ நாலாண்டைக்கு வா.
சரியா?
அப்புறம் திருப்பியும் இதுல இங்க இருக்க போனா நான் அங்க வாரேன் வீட்டு.
ஓ எதுக்கு முடா நீ இதை கொண்டே மாமிட்ட கொடு.
ஆ
என்ன நீ பிறகு அடுத்த முறை வேறைய கொண்டாந்து தான் உண்ட மிஷினை இது எப்பட கொஞ்சம் பெருசா கொண்டாந்தா ரெண்டு பக்கம் வைக்கிறது, ரெண்டு காதுக்கு வைக்கிறது.
பெருசா ரெண்டு ரெண்டு இதுக்கும் வைக்கிறது அது பிரச்சனை இல்லை.
அது அடே
மாமி மாமி ஒன்று தான் கேட்ட ஒன்றுக்கு தான் கேட்டவ. அவன் மருமகன் கணத்தை பத்தி போட்டு விட்டாரான் மாமிக்கு. அதால ஒன்று கேட்கு இல்லையா, அதால இன்னொன்றுக்கு தான் சொன்னவன்.
அடே ஒன்று கேக்கு. ஆ
இப்ப அவன் சந்தோஷப்படுவா. அப்ப நீ சொல்ற மாதிரி நான் மாமிக்கு கொண்டு கொடுக்குறேன் இதை, சரியா?
ஓ அடே எனக்குடா நான் இங்க இருந்து இருந்து பாம்புகளை போட்டு போட்டு செல்லுகளை போட்டு காது ரெண்டும் அவுட்டா போச்சு.
அப்ப நான் ம் ம் ஓ அவுட். இது இது மச்சான் ஒரு உண்டு தானே அந்த சந்தைக்குள்ள காது உண்டு கேட்கான்னு சொன்ன நீ அந்த இதுக்குள்ள.
ஒரு வருஷம் அப்புறம் வெறும் எதிர்ப்போம்.
இல்லடா, இது வந்து மச்சான் அந்த காது வந்து ஒரு காது தான் வேலை செய்யான்னு சொன்ன நீ இல்லையா டெலிபோன்ல? அப்ப நாலு வருஷத்துக்கு முதல் சொன்ன நீ, நாலு வருஷத்துக்கு முதல் சொன்ன நீ காது கேட்கலன்னு. கேக்குதா?
நாலு மிஷின் வேண்டாம், எனக்கு ஒரு மிஷின் காணுமாடா மச்சான்.
இவனோட பெரிய பிரச்சனை ஆகுது. அதுக்கு உனக்கு ஒரு மிஷின் சரியா, மிஷின் உனக்கு மிஷின் தந்தாலும் பிரச்சனை, மிஷின் இல்லாத பிரச்சனை.
சரி வாடா வாடா வாடா.
நான் வா போவோம் வா, இந்த இடத்த விட்டு காலி பண்ணி போட்டு நான் வாரம் போயிட்டு வா.
சரி வாடா மச்சான், சாப்பாடு இருக்கு சாப்பிட்டு போ.
ஆ சரி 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 சரி.
ரசம் ரசமும் சோறும் வச்சிருக்கேன், வா சாப்பிடு.
சாப்பாடா ரசம் சோறு சரி, அது அது வரும் அது வரும் வரும்.
வாடாப்பா வாடாப்பா.
நீ உண்ட சாப்பாடு நான் கட்டாயம் சாப்பிடத்தானே போகணும் சரியா?
அது பிரச்சனை. ஓ ஓ
சாப்பிடுனா இதுக்கும் நாலண்டைக்கு என்னோட சந்தி டாக்டரை கூட்டிக் கொண்டு போய் இந்த ரெண்டு காதுக்கும் நான் வேறு ஒரு காது கேட்கிற அளவுக்கு இங்கேயே வாங்குவோம். பிரச்சனை பழுதா போனா இங்கே வந்து கொடுத்து டாக்டர்கிட்ட செய்யலாண்டா.
நான் பானி பின்னாட்டு எல்லாம் வேண்டி தரேன், நாங்க கொண்டு போக போறதுக்கு தானே, அதெல்லாம் பிரச்சனை இல்லையடாப்பா.
ஐயோ பாடி இப்பனோட பெரிய பிரச்சனை. சரி நீ வா, நான் கதைக்கல.
கருவாடு கருவாடு எல்லாம் வேண்டி தரலாம் போயிருக்கு, நல்ல கருவாடு இருக்கு. பானி பிராட்டு
அது நல்ல விஷயம் தான். கருவாடு முக்கியம். I like that. அது வந்து ஃபிஷ்க்கு வந்து I like ஃபிஷ்க்கு வந்து நல்ல முன்ன வாட்டர் ஃபிஷ்க்கு நல்ல.
என்ன விசிலடிப்பியோடாப்பா?
ஐயோ நான் மீனை சொன்னேன், மீன் மீன் மீனை மீனை கருவாடு ஆக்குறது தெரியும் தானே, காய வச்சு.
ஓ அது வந்தடாப்பா மீன் மீ இவ யாரு என்ன எங்கடா ரஜினிகாந்தன் நடிச்ச மீனா?
அந்த நெத்தலி கருவாடு தெரியுமா? நெத்தலி கருவாடு, சின்ன கருவாடு.
ஓமுடா போ.
ஆஹ் அது கொஞ்சம் ரெண்டு கிலோ வாங்கி தாவணும். அது நல்ல ஃபேமஸ் அங்க அங்கிற ஊர்ல வெளிநாட்டுல.
ஏய் அதுக்கு ஏன்டா அப்ப அப்படி கத்துற?
அவனுக்கு அதுதானே காது முதல்ல கேட்க மீனாவா அதா இதான்னு சொல்லித்தான் இப்ப மாமி இப்ப போகணும் போன பார்த்தா மாமியில மிஷினை வந்து உனக்கே தர வண்டி கிடக்க வண்டி கிடக்கு இதுக்குள்ள நான் வச்சு விடுறேன்.
மெதுவா சொல்லியிருக்கலாமே. அடே ஆடே ஓமுடாப்பா. அடே மாமிண்டிய கொண்டு அங்க கூடுறா பேருந்து மருமகன் பேருந்து நீ உன்னை மனுஷோட பிரச்சனை பண்ணணும்,
மாமியை கொண்டு போய் நான் இந்த நான் உன்னோட வந்து கூட எந்த காது பழுதா போய் நான் உன்னோட வச்சு சரியா சரி. எனக்கு சரியா கண்டான ஒரு மாதிரி என்றாலும் இது சரியான சரி- ச- சரியான இதா இருக்குன்னு.
பிரச்சனை காது. ஓமடாப்பா தெரியுது.
வெளிச்சமா இருக்குன்னு.
அடே இப்போ சொல்லி கொண்டிருக்காங்க அடுத்த வெள்ளம் பிறப்போதாமடாப்பா.
ஆ இருட்டா கிடக்கு.
அதான்டாப்பா இருட்டா கிடக்கு. ஓ ஓ ஓ
அதெல்லாம் நிக்குது. அங்க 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 அங்க.
அங்க தாரா அண்ணா.
தாரா நான் இப்படி தாரா ஒரு இந்த ஒரு தாரா ஒன்று போட்டுருவோமா?
ஓ ஓ
ஒரு அவியல் ஒன்று போட்டுருவோமா?
அடே மோனே, இதெல்லாம் அவியல் போடுகிறது.
இங்க இந்த தாரா வந்து பே ஃபேமஸ் தாரா. கோழி இல்ல தாரா.
ஆ ஓ தாரா தாரா.
ஆ அதான் பே ஃபேமஸ் என்ன.
ஓ ஓ ஓ ஓ ஓ என்னது
இங்க வர்ற இது சரியான நல்ல சாமான். இதானே தாரா? இது தாரா தானே?
நயன்தாராண்ட படமோ?
நயன்தாரா துளைவானே. இது தாரா. அஞ்சு வா ரெண்டு தாரா நிக்குது. இது ஒரு கொண்டு முறிச்சிடுவோமா கழுத்தை?
ஆ நயன்தாராண்ட படம் நான் பார்த்தேன், நீ பார்த்தனியா?
ஐயோ திருப்பியும் இந்த மெஷின் எடுக்க வேண்டி கிடக்கு. இது தாரா தானே?
ஏ இது ஓமடாப்பா, இதை உண்டா முறிச்சாடாப்பா சமைக்கலாம்.
ஆ, இது ஒருக்கா போட்டுடுவோமா? ஏ அடி அடி சுது beautiful this nine like that this one.
வீட்டை ரசமும் சோறும் கிடக்கு.
இந்த நாயோட போறாங்க சார். ஒருக்கா போட்டுடுவோமா? இது ஒருக்கா இப்ப கேக்குதா ஹாரு?
ஓ ஓ இப்போ கேக்குதோ? போட்டுடலாம் போட்டுடலாம்.
ஏ ஓகே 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 ஏ.
என்ன போட்டுடா இரண்டு.